ஒவ்வொரு பெண் ஒவ்வொரு வெற்றி சரித்திரத்துக்கு பின்னாடியும் நீங்க வந்து பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக அவர்கள் தாய் இருந்திருக்கிறார்கள். முகலாய சாம்ராஜ்யம் அழிவு செய்து அதிலிருந்து மீட்டெடுத்தது சிவாஜி மகாராஜ். சிவாஜி மகாராஜ் பின்னணியில் இருக்கிறது யாரு? அவங்க அம்மா ஜிஜாபாய் தான் அவங்க இருந்திருக்காங்க. ஒரு தாயினாலத்தான் சிவாஜி என்ற ஒரு மா மன்னன் இந்துக்களின் பாதுகாவலன் உருவாக்கப்பட்டார். ராமதாசர் சொல்லியிருக்கலாம், அதை சொல்லியிருக்கலாம், எல்லாம் ரைட்டு. பாத்திரம் இருந்தா தானே உள்ள தண்ணி ஊத்த முடியும். இந்த பாத்திரத்தை யார் உருவாக்குனது? அது அந்த தாய் தான். அதே மாதிரி நீங்க வந்து சாணக்கியனுக்குள்ள இதை எடுத்தாச்சுன்னாலும் நீங்க வந்து ஃபண்டமெண்டலா பார்த்தா அந்த விஷயத்தை தான், தாய்க்குள்ள முக்கியத்துவத்தை தான் நம்ம பார்ப்போம். ஆதிசங்கரர் அத்வைதா தான் பிலாசபி, எல்லாம் ரைட்டு. ஆனா ஆரம்பத்துல பார்த்தாச்சுன்னா என்ன, ஆரியாம்பாள் தான் கோவிலுக்கு கூட்டி கொண்டு சென்றார்கள், அப்படி வளர்த்தார்கள், இப்படி வளர்த்தார்கள் நம்ம சங்கர சரிதத்துல பார்க்கணும். அப்படி ஒரு பாத்திரம் உருவானதுனாலதான் அத்வைதம் கூடியதை கொள்ளக்கூடிய பாத்திரமாக அது இருந்தது. ஏன் நமக்கு அது கொள்ள மாட்டேங்குது? ஏன்னா நம்ம வீட்டுல நம்மளை அப்படி வளர்க்கல, இல்லாட்டா நம்மளும் அதுக்கு ஃபிட்டானதாக இல்லைங்கிறது அர்த்தம். அதுவும் இருக்கு, ரெண்டுன்னா இருக்கு இல்ல. சோ நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டை மீட்டெடுத்ததற்கு ஒரு பெரிய பின்னணியில் இருந்தது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள், அதுவும் குறிப்பாக தாய்மார்கள். இன்னைக்கு பெரிய சவால் இந்த சமுதாயம் சந்திக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஆறு மணிக்கு எந்த வீட்டில் விளக்கெரிகிறதோ இல்லையோ சீரியலுக்குள்ள எழவழுகை என்பது கேட்டே தீரும். இது ஒரு பெரிய விஷயம். இந்த நாடு ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய, கிறிஸ்தவ, வேற கிரேக்க, ஹூன இந்த எல்லா படையெடுப்புகளையும் சந்தித்து இன்று hindu சமுதாயத்தை பாதுகாத்ததற்கு முழு முதற் காரணமாக இருந்தது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பண்பாட்டிற்கு மேலேயும் சமயத்துக்கு மேலேயும் இந்த நாட்டின் பிலாசபி. மூணாவது, அதுக்கு அடுத்தது வர, இது ரெண்டுக்கும் மேலேயும் நம்மள்ட்ட இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான் நம்மளை போராட வைத்தது. இதை ஒவ்வொருத்தனுக்கும் கொடுத்தது யார் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தாய்மார்களும் அந்த குடும்பத்தை சுத்தின சரௌண்டிங்ஸும். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல தலைகீழாக மாறிக்கொண்டிருக்கிறது. நான் இன்னைக்கு நினைக்கிறதுலயே ஒரு பெரிய சவாலாக நான் அதை பார்க்கிறேன்.